பா ரெண்டு பேர் நட திரும்ப பாத்துறேன்.
ம்
இந்த இடத்த பற்றி என்ன தெரியும் உனக்கு? சொல்ல பார்க்கலாம். வந்திருக்கேன் இதுக்கு முன்னாடி?
ம் வந்திருக்கேன்.
வந்திருக்கியா? எப்படி இருக்கும்ல?
ஆ லாஸ்ட்டு வந்து
ஆ இங்கே பாரு. ம்
லாஸ்ட்டில் வந்து அப்படியே லாஸ்ட்டில் வந்து வியூ பாயிண்ட் இருக்கும்.
ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும் இல்லையா? ம் அப்புறம் ஒன்றும் இல்லை, நடக்கிறதா.
ஆ அதான். ம் ஆமாம்,
ஒரு சிங்கிளாக ஒரு மரம் இருக்கும். தேவயானி வந்து உட்காந்து பாடின மரம். அதையும் பார்த்துடலாம் சரியா?
வாங்க பார்த்துக்கலாம்.
ம் ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸு. இங்கே வந்து இப்போ வந்து டூரிசம் வந்து நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கூடலூரில் பகுதியில் இருக்குது. கூடலூர்லேருந்து ஊட்டிக்கு போகிற வழியில் இருக்குது. ஸோ இங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு படம் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ராவணன். அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ப இதுக்குள்ளே தான் இந்த ப இந்த பகுதிக்குள்ளே தான் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அன்றைக்கி உள்ளே வர முடியல. எந்த இடத்துல எடுத்தாங்கன்னு தெரியல. ஒரு டூ டேஸ் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து தேவயானியோடைய பாட்டு நலம் நலம் அறிய ஆவல், அது இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இடத்த பார்க்கலாம், எங்கேருந்து இந்த பாட்டு பாடினாங்க அப்படிங்கிறத. அப்படி மெதுவா ஒன்று இங்கே வந்து பாரு செஞ்சோ,
ம்
நல்லா இருக்குல்ல?
சூப்பர். வாங்க போகலாம்.
அங்கே பாரு மேலே தெரியுதா? ஒரு மேலே ஒரு ஆடு ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே போகும்போது பார்க்கலாம். ஒரிஜினல் ஆடு நிற்கிற மாதிரியே இருக்குது. மொதல் இங்கே ஒரு ரெண்டு மூணு பாறைங்க இருக்குது, அங்கே போய் பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாம்.
அங்கே ஆள் நிற்கிறாங்களே, வாடா. நல்ல வியூ பாயிண்ட்டில் போ.
ఆ ఫోన్ ఇప్పించుకోకూడదా? వాళ్ళ దగ్గర బాగున్నాయి.
ஸோ இதுதான் ஊசி மலைன்னு சொல்லுவாங்க. இதுதான் வியூ பாயிண்ட் இங்கே இருக்குது. வாடா இங்கே வா, எப்படி மேலே எப்படி வா.
நான் இது வேற ஓகே, இங்கே தண்ணியாக இருக்கு, தண்ணியா
ம் ஆ அப்படி.
இது தண்ணி.
ம் ஸோ இதுதான் அந்த லொக்கேஷன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கேருந்து அப்படியே இந்த பகுதி தான் வந்து கேரளா போகிற வழி. ஸோ இது இப்படியே வந்து இந்த பக்கம் வந்து கர்நாடகா. அந்த நம்ம அங்கே போய் நின்று பார்ப்போம் கர்நாடகா போகிற வழியை. ஸோ இது வந்து கேரளா போகிற வழி தான் இங்கேருந்து நேராக அந்த பக்கம். இப்போ அடுத்தது ஒரு ஸ்பாட் போகிறோம். இங்கே தான் வந்து தேவயானி வந்து உட்காந்த மரத்துக்கடியில் உட்கார்ந்த ஒரு ஸ்பாட்டு. சரியா Sancho?
ஆ
இப்போ நீ அங்கே போய் உட்கார்ற, ஓகேவா?
ஓகே.
ஆ திரும்ப நீ அங்கே போய் உட்காந்து பாட்டு பாடுறியா?
ஆ உங்களுக்கு எதுக்கு பாட்டெல்லாம்?
ஆ நிறைய பேர் இருக்காங்க, ஆனாலும் பரவாயில்ல போகலாம். அப்படி ரைட் சைடு இதுதான் அந்த ஸ்பாட். அந்த ரெண்டாவது மரம், இந்த மரம் இல்லை, அந்த கீழே நிற்கிற மரம். இது கீழே சரியான பள்ளத்தாக்கு, ரொம்ப ஜாக்கிரதையாக நிற்கணும்.
ఫేస్లో ఒకటి తిరగండి.
బావాలండి. ఫోటో అంటే ఎట్లొస్తుంది? కొద్ది గట్టి పిలిచల్లా ఫోటో అని. ఏ ఫోటో ఫోటో అంటుంది చూడు రమేష్.
மாமா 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 மாமா.
ఉండదు, ఇడదా ఇడదా ఫోటో ఫోటో.
ఇక్కడ చూడు.
இப்போ நம்ம வந்த இடம் தெரியுதா? இங்கே வாடா. இப்போ நம்ம கீழேருந்து வந்தோம் இல்லையா, அங்கே பாரு, அங்கே ஒரு ஃபேக்ட்ரி தெரியுதா?
ஆ ஆமாம்.
காமிக்கிற பாரு, ஒரு புகை போகுதுதான் கீழே.
ம்
அதான் நம்ம வந்து அந்த வழியாக தான் வந்த ஒரு ஃபேக்ட்ரி. கீழே வந்து டவுன் தெரியுதா? ம் ஆமாம் ஆமாம், அது வந்து நம்ம கூடலூர்.
அதான் அங்கே.
சரியா?
ம் இங்கேருந்து நல்லா தெரியுது.
ம்
இங்கேருந்து நல்லா தெரியுது. அங்கே மேலே போய்
ஸோ எவ்வளோ பெரிய ஒரு பாறாங்கல். டேய் இங்கே வாடா, இங்கே வந்து பாடுறா, பாறாங்கல் எப்படி இருக்குன்னு சொல்கிற. மேலே பாரு, பாறை எவ்வளோ பெருசு இருக்குது பாரு. ம் பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா?
டயர்டாகி போச்சு.
என்னது நடந்தா?
டயர்டாயிடுச்சு. ஆ
Sancho வியூ எப்படி பாரு, சூப்பராக இருக்கா?
ம்
த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எல்லாமே தெரியுது பாரு. ஸோ ஃபைனலி இதே இது என்னது
வீடியோ வந்து ஃபைனலி லாஸ்ட்டு வந்தாச்சு.
இது என்ன, இதுக்கு பேர் என்ன சொல்ல? ம் சத்தமாக சொல்லு, அப்போ தானே கேட்கும்.
வியூ பாயிண்ட். வியூ பாயிண்ட்.
என்ன என்ன வியூ பாயிண்ட்டு சொல்லு பார்க்கலாம். ஊசி மலை வியூ point.
ம் Oosi Malai View point.
ம் சூப்பராக இருக்கு பாரு.
ம் நான் உள்ளே போய் பார்க்கலாம்.
இருடா. ஸோ இங்கேருந்து காமிக்கிறேன் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து எந்தெந்த ஊர் இருக்குன்னு. நம்ம இப்படியே நேராக போனால் இதுதான் ஊட்டி. ஊட்டிக்கு இந்த வழியாக போகணும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்திங்கன்னா இதுதான் வந்து மசனகுடி முதுமலை ஃபாரஸ்ட். இது அப்படியே இப்படி வந்தால் இந்த பக்கம் கர்நாடகா மைசூர் அந்த ரோடு, இது வழியாக நேராக போகலாம். அப்படியே திருப்பி இப்படி வந்தால் இதுதான் வந்து வயநாடு கேரளா, கேரளா பார்டர்.
Seeshma photography.
இப்படி முன்னாடி வா.
കുറച്ചൊരു പകുതിയിലെത്തിയുള്ളൂ. ഡാ ഡാ ഡി ഗോ കഴിഞ്ഞ പോവാട്ടോ. സമയം കഴിഞ്ഞ.
சூடாக இருக்கா சில்னஸாக இருக்கா? ம் ஏன்னா இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டல.
ஆ எனக்கு சூடாக இருக்கு. ம் அங்க போற அங்க கூட போறாங்க. நடந்து போனா அந்த வழியா நடந்து போவியா?
பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம். இங்கே வந்து அப்படியே நெல்லிக்காய் மேலே தான் காய்ச்சிருக்கு, கீழே இல்லை. மேலே ஒரு அஞ்சாயிரம் காய் இருக்குது, ஆனால் ஏறி பறிக்க முடியாது. இந்த மாதிரி இங்கே நிறையா மரங்கள் இருக்குது.
ഇറങ്ങടാ, സേഫ്റ്റി വയലേഷൻ മൂവായിരം വാ.
சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆ, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
ம்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
ம்.